புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடந்த முப்பத்தி ஆறாவது சாலை பாதுகாப்பு வார நிறைவு விழாவில் சிறப்பாக பணியாற்றிய போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளுக்கு துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் கரங்களால் விருது வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் நடந்து வந்த முப்பத்தி ஆறாவது சாலை பாதுகாப்பு வார நிறைவு விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் போக்குவரத்து காவல் நிலையத்தின் மூலம் விதிமீறலை மீறும் வாகன ஓட்டிகள் மீது வழக்கு பதிந்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திய காவல் நிலைய ஆய்வாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. அதில் தெற்கு பகுதி போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளர் கணேசன், மேற்கு பகுதி போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில் கணேசன், தெற்கு பகுதி போக்குவரத்து காவல் நிலைய துணை உதவி ஆய்வாளர் பாஸ்கர் ஆகியோர் சிறப்பாக பணி செய்ததற்கான விருதினை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதர், முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கரங்களால் வழங்கப்பட்டது.